Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக கைபேசி மூலம் பம்பு செட்டுகளை இயக்கும் கருவிகளுக்கு ரூபாய் ஏழாயிரம் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலயமா எவ்வாறு வந்து பயன்பெறலாம், எப்படி இதுக்கு விண்ணப்பிக்க வேண்டும், இதனால் என்ன பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தகவலையும் நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு சின்ன ரிக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த தானியங்கி பம்பு செட்டு கட்டுப்படுத்தும் கருவி மூலமாக விவசாயிகள் இரவு நேரங்களில் வயல்களில் நேரில் சென்று பம்பு செட்டுகளை இயக்கும் பொழுது ஏற்படும் பாம்பு கடி போன்ற இடர்பாடுகளிலிருந்து இது வந்து பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு விவசாயியின் பாசன வயலில் உள்ள கிணறுகளில் அமைக்கப்பட்டுள்ள பம்பு செட்டுகளை தொலைவில் இருந்து கைபேசி மூலம் நிறுத்திடவும் இயக்கிடவும் இது வந்து உதவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருவி பெறுவதற்கான மானிய விவரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆதி திராவிடர், பழங்குடியினர், சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள் மற்றும் பெண் விவசாயிகள் அப்படி எல்லாருமே வந்து பயன்பெறலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே அதிகபட்சமாக ஐம்பது சதவீத மானியத்தில் வந்து ஏழாயிரம் ரூபாய் வரை மானியம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதர விவசாயிகளுக்கு நாற்பது சதவீதம் அதிகபட்ச மானியம் கிடைக்கும். இவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரை மானியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த கருவிகள் வந்து எங்கு கிடைக்கும், எவ்வாறு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களை வந்து நான்கு நிறுவனங்களை வந்து கொடுத்துருக்காங்க government சைட்லேயே வந்து. ஸோ அவங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து கால் பண்ணி கேட்டு ஆன்லைன் மூலிமா புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைனா நேரில் போய்ட்டும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. திரு மூர்த்தி அவர்களை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து ஈரோட்லேயே வந்து தெய்வேந்திரன் அவர்களை வந்து நீங்கள் இந்த நம்பர் மூலிமா வந்து கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர் மற்றும் சென்னையில் இருக்குது. ஸோ நீங்கள் நீங்கள் எந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கீங்களோ டேரெக்டாக நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி இதை வந்து ஆன்லைன் ஆர்டர் வந்து செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா நேரில் போய்ட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு புதிய தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, thank you.